தேரிழந்தூர் அர் ரஹீமிய்யா அரபிக் கல்லூரி உங்கள் ஆண் பிள்ளைகள் ஏழு ஆண்டுகளில் ஆலிம் பட்டத்துடன் பிகாம், பிபிஏ, பிஏ டிகிரிகளும் பெற்று சிறந்த ஆலிமாக வெளிவர இன்றே தொடர்பு கொள்ளுங்கள்.
السلام عليكم ورحمة الله وبركاته. قال الله تبارك وتعالى في كلامه العزيز: فما لهؤلاء القوم لا يكادون يفقهون حديثا. الحمد لله. மார்க்க சட்டங்கள் தோன்றிய வரலாறு என்கிற தலைப்பின் கீழ் நான் நிறுத்தப்பட்டுள்ளேன். பொதுவாக ஒரு விஷயத்தை அறிய வேண்டும் என்று சொன்னால் அந்த விஷயத்தினுடைய, இப்போ இந்த நோட்டீஸினுடைய பெயரிலே, இந்த கருத்தரங்கத்தினுடைய பெயரிலே ஃபிக்ஹ் மசாயில் கருத்தரங்கம் என்பதாக எழுதப்பட்டிருக்கும். ஃபிக்ஹ் என்றால் என்ன? ஃபிக்ஹ் ஃபகீஹ் என்பதாக சொல்லப்படுகிறது அல்லவா? ஃபிக்ஹ் சட்டம், ஃபிக்ஹ் சட்டம். ஃபிக்ஹ் என்பதனுடைய அர்த்தம் என்ன? பொதுவாக அதற்கு லுகத் அரபியினுடைய அந்த அகராதியிலே அதற்கு அர்த்தமாக அறிதல், விளங்குதல் என்கிற பொருள் அதற்கு சொல்லப்படும். ஃபிக்ஹ் என்று சொன்னால் அறிதல், விளங்குதல். இதே வார்த்தை குர்ஆனினுடைய சில வசனங்களிலும் நாம் பார்க்கின்றோம். சூரா தௌபாவினுடைய ஒரு வசனத்தில் அல்லாஹ் கூறுகின்றான், லியதஃபக்கஹு ஃபித்தீன், அவர்கள் தீனை விளங்கிக் கொள்வதற்காக. சூரத்து நிசாவினுடைய ஒரு வசனம், ஃபமாலிஹா உலாயில் கௌம் லா யகாதூன யஃப்கஹூன ஹதீஸா, அவர்களுக்கு என்ன ஆகிவிட்டது, எந்த ஒரு விஷயத்தையும் அவர்கள் விளங்கிக் கொள்ள மாட்டேங்கின்றார்கள். அப்ப ஃபிக்ஹ் என்று சொன்னால் விளங்குதல், அறிதல் என்பதாக பெயர் சொல்லப்படும். இது அந்த பெயருக்குண்டான அசல் அர்த்தம். பொது வழக்கம் என்று உள்ளவர் அல்லவா, அந்த வழக்கு வழக்கிலே என்ன அர்த்தம் என்று சொன்னால், அதற்கு முதலாம் நூற்றாண்டு ஹஜ்ரத் அவர்கள் சொல்லியதை போன்று பெருமானாரினுடைய அந்த காலத்தில் வாழ்ந்த அறிஞர்களினுடைய விளக்கம் என்னவென்று சொன்னால், ஃபிக்ஹ் என்பதற்கு வழக்கு சொல்லாக என்ன வைத்திருக்கின்றார் என்று சொன்னால், மஅரிஃபத்துன் நஃப்சி மா லஹா வ மா அலைஹா, ஒரு மனிதன் தனக்கு எது அவசியம் எது அவசியம் இல்லை என்பதை அறிந்து கொள்வது, இதுதான் ஃபிக்ஹ். ஒரு மனிதன் தனக்கு எது அவசியம், தெளிவாக சொல்ல வேண்டும் என்று சொன்னால் ஹலால் எது, ஹராம் எது, ஹலால் எது, எது ஆகுமானது, எது விலக்கப்பட்டது என்கிற விஷயத்தை அறிந்து கொள்வது ஃபிக்ஹ். என்கிற இந்த விஷயத்தை அறிந்து கொள்வதற்கு மார்க்க சட்டங்களை அறிந்து கொள்வது என்பதாக பெயர் சொல்லப்பட்டிருக்கு. அது ஒன்று கொள்கை சார்ந்த விஷயங்களாக இருக்கலாம். எந்த கொள்கை சரியான கொள்கை, எது சரியான பாதை, இதற்கும் ஃபிக்ஹ் என்பதாக சொல்லப்படும். அல்லது அமல்கள் சார்ந்த விஷயங்கள், அமல்களினுடைய தொழுகை, நோன்பு, ஜகாத், இது போன்ற அமல்களில் எது நாம் செய்ய வேண்டும், எவ்வாறு செய்ய வேண்டும் என்பதை விளங்குவதுதான் ஃபிக்ஹ் என்பதாக இதற்கு பொதுவாக வழக்கிலே இந்த அர்த்தத்தை சொல்லப்படுகிறது. அதன் பின்பு ஹிஜ்ரி முதலாம் நூற்றாண்டிற்கு பின்பு எப்பொழுது மார்க்கத்தினுடைய அந்த சட்டங்கள் எல்லாம் கிதாபினுடைய வடிவத்திலே கோர்வை செய்யப்பட்டதோ அப்பொழுது இந்த ஃபிக்ஹுக்கு அவர்கள் கூறிய விளக்கம் என்னவென்று சொன்னால், அல் இல்மு பில் அஹ்காமி ஷரஇய்யா, மார்க்கத்தினுடைய அந்த சட்டங்களை, அந்த கல்வியை அறிவது. எப்படி அறிவது? அல் முக்தசபு மின் அதில்லதிஹ தஃசீலியா, தெளிவான தகுந்த ஆதாரங்களினுடைய துணையை கொண்டு மார்க்கத்தினுடைய சட்டங்களை அறிவது. அந்த தெளிவான ஆதாரங்கள்னா என்ன? அல் அதில்லதக தஃசீலியா என்பதாக கூறுகின்றார்கள் அல்லவா? அந்த தெளிவான ஆதாரம் என்று சொன்னால் குர்ஆன் ஹதீஸ். குர்ஆன் ஹதீஸிலிருந்து நாம் செய்யக்கூடிய நம்முடைய வணக்க வழிபாடுகளாக இருக்கட்டும் சரி, அல்லது இதர பிற விஷயங்களாக இருக்கட்டும் சரி, எது ஹலால் எது ஹராம் என்பதை அறிந்து கொள்வதற்கு தான் ஃபிக்ஹ் என்பதாக சொல்லப்பட்டிருக்கிறது. மேலான அல்லாஹின் நல்லடியார்களே, இன்றைக்கு பரவலான ஒரு விஷயம் என்ன ஆகிவிட்டது என்று சொன்னால், ஃபிக்ஹ் என்பது குர்ஆனுக்கும் ஹதீஸுக்கும் அடுத்த ஒரு விஷயம் என்பதாக இன்னைக்கு பரவலாக்கப்பட்டிருக்கிறது. பெருமான் மார்க்க சட்டங்கள் தோன்றிய வரலாறு என்கிற தலைப்பு. மார்க்க சட்டங்கள் எப்படி எப்போது தோன்றியது? முதலாம் நூற்றாண்டுக்கு பிறகா? இல்லை, எப்பொழுது குர்ஆன் இறங்கியதோ அப்பொழுதே மார்க்க சட்டமும் தோன்றியது. குர்ஆன் இறங்க இறங்க மார்க்க சட்டங்கள் வந்து கொண்டே இருந்தது. அதை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் விளக்கிக் கொண்டே இருந்தார்கள். ஒரே ஒரு வசனத்தை உதாரணமாக கூறுகின்றேன். அல்லாஹ் கூறுகின்றான், ஹுதில் அஃவ வஅமுர் பில் உருஃப் வஅரித் அனில் ஜாஹிலின். ஒரு வசனத்தினுடைய ஒரு பகுதி, மூன்று கலிமா, மூன்று வார்த்தைகளை அல்லாஹ் கூறுகின்றான். இந்த மூன்று வார்த்தைகளிலும் ஃபிக்ஹ் இருக்கிறது, மார்க்கத்தினுடைய சட்டம் இருக்கிறது. வஹி, அதாவது குர்ஆன் எப்பொழுது இறங்கியதோ அப்பொழுதே மார்க்கத்தினுடைய சட்டங்களும் இறங்கியது. மார்க்க சட்டங்கள் தோன்றியது எப்பொழுது என்று சொன்னால், குர்ஆன் இறங்க இறங்க மார்க்க சட்டங்கள் தோன்றிக் கொண்டே இருக்கிறது. பாருங்கள், இந்த இந்த வசனத்தை பாருங்கள். ஹுதில் அஃவ வஅமுர் பில் உருஃப் வஅரித் அனில் ஜாஹிலின். முதலாவது விஷயம் ஹுதில் அஃவ, நல்ல விஷயத்தை எடுத்துக்கொள்ளுங்கள். அதாவது மார்க்கத்தினுடைய அனைத்து நல்ல விஷயங்களையும் எடுத்துக்கொள்ளுங்கள். ஹுதில் அஃபு, மன்னிப்பை எடுத்துக்கொள்ளுங்கள். நேரடி விளக்கம், நேரடி கருத்து. இப்ப நல்ல விஷயங்கள் என்று இதனுடைய ஃபிக்ஹினுடைய சட்டம் என்ன? உறவை முறிப்பவர்களோடு சேர்ந்து வாழ வேண்டும். இது ஒரு சட்டம். இந்த ஹுதில் அஃப்வ என்கிற இந்த வார்த்தையிலிருந்து எடுக்கப்பட்ட மார்க்கத்தினுடைய சட்டம் என்ன? உறவை முறிப்பவர்களோடு சேர்ந்து வாழ வேண்டும். நமக்கு யாரேனும் ஒருவர் தவறு செய்தார் என்று சொன்னால் அந்த தவற்றை மன்னிக்க வேண்டும். முஃமின்களோடு பரோபர சிந்தனையோடு நடந்து கொள்ள வேண்டும். இது இந்த கலிமாவினுடைய, குர்ஆனினுடைய இந்த வார்த்தையினுடைய ஃபிக்ஹினுடைய சட்டங்கள். இரண்டாவது அல்லாஹ் கூறுகின்றான், வஅமுர் பில் உருஃப், நல்ல விஷயத்தை நீங்கள் ஏவுங்கள். அப்ப இதிலிருந்து என்ன சட்டங்கள் எடுக்கப்படுகிறது? ஹலாலை பேண வேண்டும், ஹராமை விட்டும் தவிர்ந்திருக்க வேண்டும்.
மறுமைக்கான தயாரிப்பிலே ஈடுபட வேண்டும். மூன்றாவது வார்த்தை வஅரிதானில் ஜாஹிலீன், அதாவது மடையர்கள் வீணர்களை விட்டும் நீங்கள் விலகி நில்லுங்கள். நமக்கு யார் நம் யாரிடத்தில் நாம் பேசினால் நம்முடைய நமக்கு துன்யாவிற்கும் ஆஹிராவிற்கும் எந்த பிரயோஜனம் இல்லையோ அவரிடத்தில் பேசுவதை விட்டு விலகி இருக்க வேண்டும். இது இந்த இந்த வசனத்தினுடைய இந்த கலிமாவினுடைய ஃபிக்ஹினுடைய சட்டம். மேலான அல்லாஹின் நல்லடியார்களே, ஆக மார்க்கத்தினுடைய சட்டங்கள் என்பது அது முதலாம் நூற்றாண்டில் கிதாபினுடைய முதலாம் நூற்றாண்டினுடைய இறுதி இரண்டாம் நூற்றாண்டினுடைய ஆரம்பங்களில் கிதாபினுடைய வடிவத்தில் தொகுக்கப்பட்டது. ஆனால் உண்மையில் இந்த மார்க்கத்தினுடைய சட்டங்கள் அனைத்தும் குர்ஆன் இறங்க இறங்க வஹி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு வர வர மார்க்கத்தினுடைய சட்டங்கள் ஒவ்வொன்றாக வருகிறது. இன்னொரு வசனம் அல்லாஹ் குர்ஆனிலே கூறுகின்றான், வ இன் ஆகபதும் ஃபஉ வ இன் ஆகப ஃபமன் இஅ்ததா ஃபஅதது அலைஹி. உங்களின் மீது யாரேனும் வரம்பு மீறினார்கள் என்று சொன்னால் முதலாவது ஒரு விஷயம் பரோபர சிந்தனையை கொண்டு மன்னிப்பது, அல்லது ஃபமன் இஅ்ததா ஃபஅதது அலைஹி, உங்களின் மீது எவ்வளவு வரம்பு மீறப்பட்டதோ அந்த அளவுக்கு நீங்கள் வரம்பு மீற வேண்டும். இந்த ஆயத்திலிருந்து எத்தனையோ சட்டங்களை எடுக்குகின்றார்கள். ஒரு ஒரு மனிதன் இன்னொருவனை அடித்து சேதப்படுத்தி விட்டான் என்று சொன்னால், இரண்டு விரல் சேதமாகிட்டது என்று சொன்னால் அந்த வரம்பு மீறுவது, இப்பொழுது பழி தீர்ப்பது என்பது இந்த இரண்டு விரலில் தான் இருக்க வேண்டும். இதை தாண்டி இந்த மூன்றாவது விரலுக்கு போகக்கூடாது. இந்த சட்டங்கள் அனைத்தும் இந்த ஆயத்திலிருந்து எடுக்கப்பட்ட விஷயங்களாக இருக்கும். சில சட்டங்கள், சில விஷயங்கள் மார்க்கத்தினுடைய சில சட்டங்கள் ஹதீஸ்களில் இருந்து எடுக்கப்பட்டதாக இருக்கும். இந்த இரண்டும் அடிப்படை. ஷரியத்தினுடைய மார்க்கத்தினுடைய அடிப்படை என்னவென்று சொன்னால் குர்ஆன், ஹதீஸ். இந்த இரண்டிலிருந்து மார்க்கத்தினுடைய சட்டங்கள் ஒவ்வொன்றாக தோன்றி, பெருமானாரினுடைய ஒரு ஹதீஸ், அல் பையினத்து அலல் முத்தஇ வல் யமீனு அலா மா அன்கர. ஒரு மனிதன் ஒரு ஒரு வழக்காடக்கூடிய ஒரு விஷயமாக வந்துவிட்டது என்று சொன்னால், ஒரு பொருள் தொலைந்து விட்டதோ, உதாரணத்துக்கு வைத்துக் கொள்ளுங்கள். இப்ப இந்த கோர்ட்டுக்கு கேஸ் போகுது என்று சொன்னால் யார் முத்தை யார் வாதியாக இருக்குகின்றாரோ அவர் ஆதாரத்தை கொண்டு வர வேண்டும். இது என்னுடையது தான், அதற்கான ஆதாரம் இந்தாங்க அப்படின்னு சொல்லி ஆதாரத்தை கொண்டு வரணும். சரியான ஆதாரம் வந்துருச்சுன்னா காதி என்ன செய்வார்? இது பெருமானாருடைய ஹதீஸ். பெருமானார் ஒரு காதி என்ன செய்வார்? அந்த ஆதாரத்தை வைத்து அவருக்கு தீர்ப்பு செய்வார். அவர் வாதிடுகிறார், இது என்னோடதுன்னு வாதிடுகிறார். ஆனா அவர்கிட்ட ஆதாரம் இல்லை, எந்த ஆதாரமும் அவர்கிட்ட இல்லை என்று சொன்னா இப்ப அந்த மறுவாதிட்ட காதி சொல்லுவாங்க, சத்தியம் செய்யுங்க, அல்லாஹ்வின் மீது அவர் சத்தியம் செய்வார், உண்மையிலே இது என்னுடைய பொருள் தான் என்று அவர் சத்தியம் செய்தார் என்று. அவர் பொய் சத்தியம் செய்தால் அது அல்லாஹ்வுக்கும் அவருக்கும் ஆச்சு. ஆனா வெளிரங்கத்துல தீர்ப்பு ஒன்று வரணும் தானே, அதுக்கு என்னன்னா அவர் சத்தியம் செய்யணும். அல்லாஹ்வின் மீது அவர் சத்தியம் செஞ்சு இது என்னுடையது என்பதாக சொல்லிட்டார் என்று சொன்னா அந்த பொருள் அவங்களுக்கு கொடுக்கப்படும். இது பெருமானாரினுடைய ஒரு பொன்மொழி, ஒரு விஷயம். இதிலிருந்து பல சட்டங்களை எல்லாம் தொகுத்து கொண்டே இருக்கின்றார் மேலான அல்லாஹின் நல்லடியார்களே. ஆக குர்ஆனிலிருந்தும் ஹதீஸ்களில் இருந்தும் தான் மார்க்க சட்டங்கள் ஒவ்வொன்றாக எடுக்கப்படுகிறது. இரண்டு விஷயங்கள் இந்த தலைப்பிலே. ஒன்று கவாயிதுல் ஃபிக்ஹ் என்பதாக சொல்லுவாங்க, இன்னொன்று வந்து ஃபிக்ஹ்.
மார்க்கத்தினுடைய கவாயிதுல் ஃபிக்ஹ் என்று சொன்னால் இந்த சட்டம் இப்படிதான் எடுக்க வேண்டும் என்பதற்கு ஒரு நிபந்தனை வைத்திருப்பார்கள். உதாரணமாக அல் அஸ்லு ஃபில் அஷ்யாயி அல் இபாஹா, பொருள்களிலே அனைத்து விஷயங்களிலும் அல்லாஹு ஜல்ல ஷானஹு தஆலா ஹலால் தான் ஆக்கியிருக்கின்றான். பொதுவாக ஹலால் தான் அதிகம். இது எப்படி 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 எடுத்தார்கள் இந்த காயிதா, இந்த சட்டத்தை எப்படி எடுத்தார்கள் என்று சொன்னால் இதுவும் குர்ஆனிலிருந்து தான் எடுத்தார்கள். குர்ஆனில் அல்லாஹு ஜல்ல ஷானஹு தஆலா ஒரு வசனத்தில் சொல்கின்றான், குல்லா அஜிது மா ஊஹிய குல்லா அஜிது ஃபீமா ஊஹிய இலைய முஹர்ரமன் அலா தாயிமி யத்அமுஹு இல்லா இன் யகூன மைத்தத்தன். இந்த உலகத்தில் அல்லாஹு ஜல்ல ஷானஹு தஆலா வாழக்கூடிய நேரத்தில் உணவு என்பது அத்தியாவசியமான உணவு. அந்த உணவை பற்றி சொல்லும் பொழுது அல்லாஹ் அனைத்தும் ஹலால் என்பதாக கூறுகின்றான். கூறிவிட்டு இல்லா இன் யகூன மைத்தத்தன் அவு தமம் மஸ்ஃபூஹன், செத்த பிராணி, ஓட்டப்பட்ட ஓட்ட ஓட்டப்பட்ட ரத்தம் என்பதாக ஹராமை அல்லாஹு ஜல்ல ஷானஹு தஆலா கொஞ்சம் பிரிக்குகின்ற ஒரு சில விஷயங்களை கூறுகின்றான். அப்ப இதிலிருந்து என்ன சட்டம் எடுக்குகின்றார்கள்? இதுதான் ஒரு காயிதா, அடிப்படை சட்டம் என்னவென்று சொன்னால் அனைத்தும் ஹலால், அல் அஸ்லு ஃபில் அஷியா அல் இபாஹா என்பதாக கூறுவார்கள். இது அடிப்படையான காயிதா. இந்த அடிப்படையான காயிதாவின் இந்த சட்டங்களையும் கூட மார்க்க வல்லுநர்கள் குர்ஆனிலிருந்து தான் எடுத்தார்கள். குர்ஆனிலிருந்து எடுத்து இதிலிருந்து ஒவ்வொரு சட்டங்களாக வரக்கூடிய விஷயங்களினுடைய ஒவ்வொரு சட்டங்களாக நமக்கு கொடுத்து கொண்டே இருப்பார்கள். மேலான அல்லாஹின் நல்லடியார்களே, அதன் அடிப்படையிலே சில கிதாபுகளை, இது ஒரு முக்கியமான இந்த மார்க்க சட்டங்கள் தோன்றிய வரலாறு என்கிற தலைப்பின் காரணமாக சில கிதாபுகளினுடைய எப்பொழுது எந்த காலத்திலே சில கிதாபுகள் தொகுக்கப்பட்டது என்பதையும் கூற வேண்டும் என்பதற்காக வேண்டி முதன் முதலாக இந்த காயிதாக்களை, இப்படியெல்லாம் ஒரு சட்டங்கள் இருக்க வேண்டும், குர்ஆனிலிருந்து ஹதீஸிலிருந்து இந்த சட்டத்தை இப்படி எடுத்தார்கள் என்பதாக முதன் முதலாக கிதாபினுடைய வடிவத்தில் கொண்டு வந்தது யார் என்று சொன்னால் இமாம் அபுல் ஹசன் அல் ஹர்ஹி, ஹிஜ்ரி முன்னூற்றி நாற்பதிலே வாழ்ந்தவர். அவர்களினுடைய முதல் கிதாபாக அவர்கள் பதிவு செய்கின்றார்கள். கிதாப் அல் அஷ்பாஹ் வன் நவாஹிர் என்று சொல்லக்கூடிய, அதாவது மார்க்க சட்ட வல்லுநர் முஃப்தி என்பவர் கூறுகின்றார்களவா, அந்த இஃப்தாவினுடைய படிப்பிலே ஒவ்வொரு மாணவர்களும் இந்த கிதாபை படிப்பார்கள். அந்த அஷ்பாஹ் வன் நவாஹிர் என்கிற கிதாபினுடைய ஷரஹ் விளக்க உரையிலே இந்த விஷயங்களை எல்லாம் கூறியிருக்கின்றார்கள். இந்த இமாம் அபுல் ஹசன் அல் கர்ஹி அவர்கள்தான் இந்த உசூல் கவாயிதுல் ஃபிக்ஹ் என்று சொல்லக்கூடிய ஃபிக்ஹினுடைய மார்க்க சட்டங்களினுடைய அடிப்படைகளை தொகுத்தவர்கள். அதன் பின்பு பல இமாம்கள் தஅசீசுன் நதுர் என்று சொல்லக்கூடிய ஒரு கிதாப், காதி அபூ ஸைத் அத் தபூசி, அல் அஷ்பாஹு வன் நவாயிர், அல் கவாயிதுல் ஃபிக்ஹியா என்பதாக ஒவ்வொரு நூற்றாண்டிலும் கிதாபுகள் வந்து கொண்டேதான் இருந்தன. ஃபிக்ஹ் என்று சொல்லக்கூடிய, அதாவது இந்த சட்டம் இது ஃபர்ல், இது வாஜிபு, இது முஸ்தஹப் என்று சொல்ல இந்த கிதாபுகள் இது அடுத்ததாக தொகுக்கப்பட்டது. சட்டங்கள் என்பதாக ஒரு சில கிதாபுகள், இந்த சட்டங்களிலிருந்து பெறக்கூடிய விஷயங்கள் என்ன, அதர் சம்பந்தமாக சில கிதாபுகளை அல் இமாம் இமாம் சஹ்னூன் என்று சொல்லக்கூடிய ஒரு இமாம் அவர்கள் அல் முதவ்வனா என்று சொல்லக்கூடிய ஒரு மிகப்பெரிய கிதாப், அந்த கிதாபினுடைய ஒவ்வொரு, அதாவது தொழுகை, நோன்பு, ஜக்காத், இதனுடைய ஒவ்வொரு மசாயில்களையும் எப்படி இது எடுக்கப்பட்டது, குர்ஆனிலிருந்து ஹதீஸிலிருந்து எவ்வாறு எடுக்கப்பட்டது என்பதை ஆராய்ந்து சொல்வார்கள். அல் முதவ்வனா என்கிற கிதாப், இமாம் காசானி அவர்கள் எழுதிய அல் பதாயு சனாயி, இது போன்ற கிதாபுகள் மார்க்கத்தினுடைய சட்டங்கள் குர்ஆனிலிருந்தும் ஹதீஸ்களில் இருந்தும் தான் வந்தது என்பதை மிக தெளிவான முறையிலே இந்த கிதாபிலே பதிவு செய்கின்றார். மேலான அல்லாஹின் நல்லடியார்களே, அடுத்த ஒரு விஷயம், பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய காலம், அதாவது வஹி இறங்கக்கூடிய காலம், அந்த காலத்தில் அந்த காலத்தை சேர்ந்தவர்கள் யார் என்று சொன்னால் சஹாபாக்கள். அந்த காலத்திலே உள்ளவர்கள், பெருமானாரை பார்த்தவர்கள், வஹி இறங்குவதை பார்த்திருக்கின்றார்கள். இந்த ஆயத் இதற்கு தான் இறங்கியது என்பது அவர்களுக்கு நல்ல முறையில் தெரியும். ஏனென்று சொன்னால் குர்ஆனை இறங்கிய அந்த காலத்தில் வாழ்ந்தவர்கள். அந்த சஹாபாக்கள் மார்க்கத்தினுடைய சட்டங்களை நேரடியாக நபியிடமிருந்து தெரிந்து கொள்கின்றார்கள். ஏதேனும் ஒரு பிரச்சனை ஏற்படுகிறது, நபியிடம் செல்கின்றார்கள். யா ரசூலல்லாஹ், இதற்கு என்ன தீர்வு? நபி அவர்கள் அதற்கு தீர்வாக கூறுகின்றார்கள். அல்லது அப்படி தீர்வு இல்லை என்று சொன்னால் பல ஹதீஸ்களில் பார்ப்போம், நபி அவர்கள் அமைதியாக இருப்பார்கள், உடனடியாக வஹி வரும். நபி அவர்களுடைய காலத்திலே சஹாபாக்கள் ஒவ்வொரு விஷயத்தையும் பெருமானாரிடம் நேரடியாக சென்று தெரிந்து கொண்டார்கள். பெருமானாரினுடைய காலத்திற்கு பின்பு, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வஃபாத்திற்கு பின்பு இந்த மார்க்க சட்டங்களை அடுத்த சமுதாயத்திற்கு, அடுத்த தலைமுறைக்கு கொண்டு செல்லும் பொறுப்பை சஹாபாக்கள் பரிபூரணமான முறையில் நிறைவேற்றினார்கள். பெருமானாரினுடைய காலத்திலே மதீனாவிலே ஹஜ்ரத் இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு அன்ஹு, ஹஜ்ரத் இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள், ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள், இது போன்ற சஹாபாக்கள் நபியிடமிருந்து கல்வியை கற்றார்கள். நபி அவர்களுடைய காலத்திற்கு பின்பு ஒவ்வொரு ஊருக்காக சென்றார்கள். கூஃபாவிற்கு இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் நபி அவர்களுடைய வஃபாத்திற்கு பின்பு கூஃபாவிற்கு செல்கின்றார்கள். இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் பஸ்ராவிற்கு செல்கின்றார்கள். இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹு மதீனாவில் இருக்கின்றார்கள். மார்க்கத்தினுடைய அந்த சட்டங்களை, பெருமானாரினுடைய அந்த சட்டங்களை எல்லாம் போதிக்குகின்றார்கள், கல்வியை போதிக்குகின்றார்கள், மாணவர்களை உருவாக்குகின்றார்கள். இந்த சட்டங்களை எவ்வாறு நாம் சொல்ல வேண்டும் என்று சொல்லக்கூடிய அந்த மாணவர்களை சஹாபாக்கள் உருவாக்குகின்றார்கள். வாங்க சஹாபாக்கள் இந்த பணியை முழுமையான முறையில் நிறைவு செய்தார்கள். சஹாபாக்கள் தங்களுக்கு பிறகு இந்த மார்க்கத்தினுடைய ஷரியத்தினுடைய சட்டங்களை இந்த உம்மத்திற்கு கொண்டு செல்ல வேண்டும் என்பதற்காக தங்களுடைய மாணவர்களை உருவாக்கினார்கள். மதீனா நகரில் ஏழு ஃபுகஹாக்கள், மார்க்க சட்ட வல்லுநர்கள் இருந்தார்கள், மிகவும் பிரசித்தி பெற்றவர்கள். அந்த ஏழு நபர்களும் அவர்களுடைய முடிவு ஏகோபித்த ஒரு முடிவாக இருந்தது. சயீத் இப்னுல் முஸையப், இமாம் சயீத் இப்னுல் முஸையப், உர்வத் இப்னு ஜுபைர், காசிம் இப்னு முஹம்மத், ஹஜ்ரத் இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களால் உரிமை விடப்பட்ட அடிமை மௌலா இப்னு உமர் என்பதாக அவர்களை அவர்களுடைய பெயரை கூறுவார்கள். இது போன்ற ஃபுகஹாக்கள் அந்த நேரடி சஹாபாக்களிடமிருந்து கல்வியை கற்றார்கள். குர்ஆனினுடைய ஹதீஸினுடைய விஷயங்களை அனைத்தையும் எடுத்துக்கொண்டார்கள். மதீனாவிலே இவர்கள் இருந்தார்கள். சஹாபாக்களினுடைய நேரடி பார்வையில் இவர்கள் உருவாகினார்கள். மதீனாவிலே கூஃபா முஸ்லிம்கள் அதிகம் முஸ்லிம்கள் தான் அங்கு இருந்தார்கள். உமர் ரலியல்லாஹு அன்ஹுடைய ஆட்சி காலத்தில் தான் கூஃபா என்கிற நகரமே உருவாகிறது. கூஃபா, பசரா என்கிற நகரங்கள் அப்பொழுதுதான் உருவாகிறது. அந்த நகரத்தில் இஸ்லாத்தினுடைய ஷரியத்தினுடைய சட்டங்களை தெரிந்து கொள்ள வேண்டும், அங்கு இருக்கக்கூடிய மக்களுக்கு மார்க்கத்தினுடைய விஷயங்களை போதிக்க வேண்டும் என்பதற்காக கூஃபாவிற்கு இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் செல்கின்றார்கள். அவர்களுடைய இரண்டு மாணவர்கள் இப்ராஹிம் நஹஇ, அல்கமத்து அல்கமா இப்னு கைஸ், இந்த இரண்டு மாணவர்களை அங்கே இடத்தில் அவர்கள் உருவாக்குகின்றார்கள். பசராவிலே இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஹசன் பசரி என்கிற ஒரு அழகான ஒரு மாணவரை உருவாக்குகின்றார்கள். இவர்களெல்லாம் அவர்களுக்கு சஹாபாக்களுக்கு பின்பு அந்த மார்க்கத்தினுடைய சட்டங்களை தீர்ப்பு வழங்கக்கூடிய ஃபகீஹ்களாக, மார்க்க வல்லுநர்களாக அங்கே இருந்தார்கள். மக்காவிலே அத்தா இப்னு அபி ரபா, ஹஜ்ரத் இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களினுடைய மாணவர். திமிஷ்க், ஒவ்வொரு நாட்டிலும் ஒவ்வொரு முஹத்திசீன்கள் முஃபக்கிஹீன்கள் இருந்தார்கள். திமிஷ்கிலே மக்ஹூலு ஷாமி, இத்ரீஸ் அல் அல் ஹவுலானி, மிஸ்ர் அதாவது எகிப்து நாட்டிலே அல் லைஸ் இப்னு சஅத், இமாம் மஸ்ரூக் அவர்கள், இவர்களெல்லாம் அந்த நாட்டிலே ஷரீஅத்தினுடைய சட்டங்களை, மார்க்கத்தினுடைய சட்டங்களை அந்த மக்களுக்கு தெளிவாக கூறக்கூடியவர்களாக இருந்தார்கள். மேலான அல்லாஹின் நல்லடியார்களே, இரண்டாம் நூற்றாண்டினுடைய கடைசியிலே அவர்களுடைய மாணவ முதலாம் நூற்றாண்டினுடைய கடைசியிலே அவர்களுடைய மாணவர்கள் அடுத்து வருகின்றார்கள். பதிமூன்று ஃபுகஹாக்கள், பதிமூன்று முஜ்தஹிதீன்கள் என்பதாக கூறுவார்கள். அவர்களிடமிருந்து தான் மதுஹபுகள் ஆரம்பமாகிறது. மதுஹபுகள் என்பது குர்ஆனிற்கும் ஹதீஸிற்கும் அப்பாற்பட்டதல்ல. குர்ஆனினுடைய சட்டங்கள் தான், குர்ஆனிலிருந்து ஹதீஸிலிருந்து எடுக்கப்பட்ட ஒரு வழிமுறை. ஒரு ஒரு தொழுகையினுடைய சட்டம், இந்த சட்டம் தொழுகையில் எப்படி ஃபர்லாக ஆகினது என்பதை ஹதீஸின் மூலமாக நிரூபித்து காட்டுவார்கள். பாருங்க, அன்றைய காலத்திலே இந்த தொலை சாதனங்கள்லாம் இல்லை, அந்த தகவல் தொடர்பு சாதனங்கள்லாம் இல்லை. குர்ஆனையும் ஹதீஸையும் சஹாபாக்களிடமிருந்து கற்றுக்கொண்டு தங்களுடைய ஊருக்கு வந்து விடுவார்கள். அவர்கள் அந்த இடத்திலிருந்து மாணவர்களை உருவாக்குவார்கள். நான் சொன்னேன் அல்லவா, இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் மக்காவிலே அத்தா இப்னு ரபாஹ் உருவாக்கி, அந்த அத்தா இப்னு அபி ரபாஹ் அவர்களுடைய தீர்ப்பு தான் அந்த முழு மக்காவிற்கும் தீர்ப்பாக இருந்தது. இவர்கள் அந்த குர்ஆனிலிருந்து ஹதீஸிலிருந்து விஷயத்தை எடுத்து சொல்வார்கள். இது போன்று ஒவ்வொரு நாட்டிலும் ஒவ்வொருவர்கள் இருந்தார்கள். முதலாவதாக பதிமூன்று முஜ்தஹிதீன்கள் உருவாகினார்கள். சுஃபியான் இப்னு உயைனா மக்காவிலே முதன் முதலாக ஃபகீஹுகளாக முஹத்திஸீன்களாக இருந்தார்கள். ஒரு மதுஹபினுடைய இமாமாகவும் இருந்தார்கள். மாலிக் இப்னு அன இமாம் மாலிக் இப்னு அனஸ் மதீனாவிலே, கூஃபாவிலே அபூ ஹனீஃபா ரஹிமஹுல்லாஹ் அவர்களும், சுஃபியானு சௌரி ரஹ்மத்துல்லாஹி ரஹ்மத்துல்லாஹி அவர்களும், எகிப்திலே இமாம் ஷாஃபி இமாம் ஷாஃபி அவர்களும், ஷாம் தேசத்திலே அவுசாஇ இமாம் அவர்களும், நைசாப்பூரிலே இஸ்ஹாக் இப்னு ராஹவைஹி. நைசாப்பூர் என்பது மத்திய ஆசியாவினுடைய, அதாவது புகாரா அந்த பகுதியில் இருக்கக்கூடிய ஒரு, அது உஸ்மான் ரலியல்லாஹுடைய ஆட்சியிலே அதுவரையும் இஸ்லாம் வளர்ந்து விட்டது. அப்பொழுது அங்கேயும் மார்க்கத்தினுடைய தேவை இருக்கிறது. எனவே அங்கே உருவாகினார்கள் இஸ்ஹாக் இப்னு ராஹவைஹி. இது போன்ற இமாம்கள், இது போன்ற ஃபகீஹ்கள், மார்க்க சட்ட வல்லுநர்கள் அனைவரும் சஹாபாக்களிடமிருந்து நேரடியாக கல்வியை பயின்றவர்கள். அவர்கள் பெருமானாரிடமிருந்து கல்வியை பயின்றவர்கள். ஆக குர்ஆனும் ஹதீஸும், குர்ஆனினுடைய சட்டங்கள், ஹதீஸினுடைய விளக்கங்கள், இவை அனைத்தையும் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடமிருந்து கற்றவர்கள். அவர்களுக்கு பின்பு தாபியீன்கள், தாபியீன்களுக்கு பின்பு இமாம், அதன் பின்பு கிதாபுகளினுடைய வடிவங்களில் அனைத்தையும் பதிவு செய்யப்பட்டது. ஆக மார்க்க சட்டங்கள் தோன்றியது என்பது குர்ஆன் இறங்க இறங்க அந்த மார்க்க சட்டங்கள் தோன்றியதாக நாம் இந்த அமர்விலே நாம் விளங்கிக் கொள்ள வேண்டும். வல்ல ரஹ்மான் தம் அனைவருக்கும் தௌஃபீக் செய்வானாக. வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
வஅலைக்கும் அஸ்ஸலாம் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஜஸாக்குமுல்லாஹு ஹைரா. இப்போ ஃபிக்ஹ் மார்க்க சட்டம் தோன்றியதுடைய வரலாறுகளை பற்றி சொன்னார்கள். அடுத்தபடியாக நமது கடற்கரை பள்ளியுடைய தலைமை இமாம் மௌலானா மௌலவி காரி ஏ கௌசுல் ஜமால் காஷிபி ஹதரத் அவர்கள் மார்க்க சட்டங்கள் எடுக்கும் முறை, மார்க்க சட்டத்தை எடுப்பதற்குரிய முறைகள் என்ன, இதைத்தான் அந்த இமாம்கள் செய்தார்கள் இல்லையா, அந்த முறை என்ன என்ற தலைப்பிலே அவர்களுக்கு கொடுக்கப்பட்ட தலைப்பின் கீழே கொடுக்கப்பட்ட நேரத்திற்குள் பேசி முடிப்பார்கள் இன்ஷா அல்லாஹ்.